Welcome to my Women's Wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கை, சாதாரண ஒரு உருளைக்கிழங்கை எப்படி விதைகளாக மாற்றுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோங்க. அதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு ஃபாலோ பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து thambatta Varai நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய காய்ச்சிருக்கு. இது போன வருஷம் போட்ட கொடி தான், இன்னும் வாடலை, எடுத்தும் போடலை, அதுலேயே திருப்பி திருப்பி முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தம்பட்டை வரையை நம்ம பறிச்சிக்கலாம். இதை வந்து நான் எதுக்கு பறிக்கிறேன்னா, ஒரு சூப் செய்யறதுக்காக தான் இன்றைக்கி பறிக்கிறேங்க. இதோட தம்பட்டை வரையை பற்றி சொல்லவே வேணாம். வெளிநாடுகளில் இதோட விதைகளை வந்து டீயாக பயன்படுத்துகிறாங்க. அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்க ஒரு thambatta Varai நம்ம நாட்டில் இப்போ மறந்தே போயிடுச்சுங்க. இதை பற்றி தெரியாமல் இருந்தது. இதை பற்றி ரெண்டு வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அதை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே தம்பட்டை வரையை நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கணும்னு தோணிடுங்க. அவ்வளோ சத்துக்களும் அவ்வளோ தாதுக்களும் அவ்வளோ நிறைய விட்டமின்ஸ்களும் இருக்கிற ஒரு அவரைன்னா இந்த thambatta Varai தான். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ திடமானதாக இருக்குது. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், உருளைக்கிழங்கு எப்படி விதைகளாக, சாதாரண உருளைக்கிழங்கை எப்படி விதைகளாக மாற்றுறதுன்றதை பற்றி பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு எப்படி நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல நம்ம கடையில் வாங்கின உருளைக்கிழங்கு தான் இது. இது பாருங்கள், இது வந்து முளைக்கவே இல்லை. இதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேகமாக முளைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல உருளைக்கிழங்கு எவ்வளோ நடப்புறமோ அதை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நாளைக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம வெளியில் ஒரு ரெண்டு நாள் வச்சிங்கன்னா ரெண்டே நாளாக இந்த மாதிரி முளைப்பு வந்து வேகமாக வந்துடுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி செஞ்சது தான் இந்த உருளைக்கிழங்கு. வச்சு வெளியில் வச்சே ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அதனால் முதல்ல கொண்டு போய் நம்ம நட்டு விடணும்னு சொல்லிட்டு படியிலே வச்சுட்டேன். ஏன்னா மறந்து மறந்து மாடிக்கு போகும்போதெல்லாம் இதை மறந்து போயிடுறேன். படியில் ஒரு ட்ரேயில் வச்சு வச்சு விட்டுட்டு இதை கண்டிப்பாக கொண்டு போய் நாம் இன்றைக்கி நட்டு விடணும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முளைக்கிறதுக்கு நீங்கள் இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக முளைச்சி வரும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு பாருங்கள், இதை வந்து நம்ம நடும்போது என்ன பண்ணணும், இதுக்கு மண் கலவை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, ஒரு பங்கு மண் எடுத்துக்கணும், ஒரு பங்கு கொக்கோ பீட் எடுத்துக்கணும், ஒரு பங்கு தொழு உரம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக முளைச்சி வரும். இந்த பெரிய டப்பில் தான் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பெரிய டப்பு நான் இன்னும் ரெடி பண்ணாததால் என்ன பண்ண, சின்ன தொட்டிலே வச்சு விட்டுடலாம். இது நல்லா முளைச்சி வந்த பிறகு மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன தொட்டியில் தான் இப்போ வைக்கிறேன் பாருங்கள். இது வந்து வைக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். அந்த முளைச்சி வந்திருக்கிறது டேமேஜ் ஆகாமல் பக்குவமாக பார்த்து வைக்கணுங்க. அதனால தான் மெதுவாக வைங்க. வச்சு விட்டிங்கனாவே சூப்பராக வளர்ந்து வரும். இது வந்து ஆழம் பத்தலை, நான் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பாக வச்சு விடணும். மேலேயோடு வச்சதால் இது தப்பாக வச்சு விட்டுட்டேங்க. ஸோ அடுத்த தடவை நம்ம எடுத்து நம்ம பாருங்கள், மண் போட்டு விட்டேன். இருந்தாலும் அப்புறம் எனக்கு திருப்தியே இல்லை, இது நட்டது சரியா இல்லையோன்னு எனக்கு மனசில் தோணிடுச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டேன். பாருங்க, அடுத்தது நான் காட்டுறேன் பாருங்க. வெளியில் இது இதுக்கு ஆழம் பத்தலை, அதனால முதல்ல எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு அடுத்த தடவை வைக்கும் போது என்ன பண்ணேன்னா, இங்கே பாருங்க, ஆழம் நல்லா டீப்பாக ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு நம்ம டீப்பாக குழி மாதிரி தோண்டிட்டு அதுக்குள்ளே வச்சிங்கன்னா தான் அந்த முளைச்சி வரும்போது அது ஸ்ட்ராங்காக நிற்குங்க. அதுக்கப்புறம் எடுத்து வேறு பெரிய தொட்டியில் மாற்றிக்கலாம். அது பாருங்கள், இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு அஞ்சு இன்ச்சுக்கு தோண்டிட்டு ஒன்று ஒன்றா நான் வந்து வச்சு விட்டுட்டேன். உருளைக்கிழங்கை பற்றி மண் கலவை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுக்கு தண்ணி விடுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா ட்ரையாக இருக்கிற, அதாவது நிறைய துளைகள் போட்டு தண்ணி நிற்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணுங்க. தண்ணி நின்றுச்சுனாவே உருளைக்கிழங்கு அழுகி போயிடும். இது பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணி கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி முழுசாக தான் வைக்கிறேன். டேமேஜ் ஆகாமல் பத்திரமா வைக்கணும். அதில் மண் மேலே தூவி விட்டுடுங்க. கொக்கோ பீட் இருந்தாலும் நீங்கள் கொக்கோ பீட் போட்டு தூவி விட்டுட்டு தண்ணி எப்படி விடணும்னா தெளித்து தான் விடணும். நீங்கள் வந்து மொத்தமாக ஊற்றவே கூடாது. மற்ற செடிகளுக்கு நம்ம தண்ணி ஊற்றும் போது இந்த தப்பை தான் நான் முன்னாடி பண்ணேன். அஞ்சு தடவை நான் வச்சேன் சொன்னேன், அது மூணு தடவை ஃபெயிலியர் ஆனது காரணம், முக்கியமான காரணமே தண்ணி வந்து மற்ற செடிகளுக்கு விடும்போது இதுக்கும் சேர்த்து நிறைய தண்ணி விட்டுடுவேன். அந்த மாதிரி விடவே கூடாது. தென் தண்ணி விட்டாலே அழுகி போயிடும். தண்ணியை நம்ம தெளித்து தான் விடணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். உருளைக்கிழங்குக்கு ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாதுங்க, அழுகி போயிடும். தண்ணி இல்லாமல் ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. நம்ம மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா மேல் மண் ஈரம் இல்லாமல் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம தண்ணி தெளித்து விடணும். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி தெளித்து விட்டால் கூட போதுங்க. அது கூட நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் தண்ணி தெளிக்கணும். இது வந்து ஏன்னா தொட்டியில் வைக்கிறதுன்றதால நமக்கு வந்து அழுகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து நம்ம பத்திரமா வச்சு விடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நான் வெளியிலே வச்சிருந்தது முளைப்பு திறன் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். அது கூட வாங்கின உருளைக்கிழங்கு தான் முளைச்சி வரவே இல்லை. சரி, கொக்கோ பீட் போட்டு கொஞ்சம் மூடிடலாம்னு சொல்லிட்டு கொக்கோ பீட் கொஞ்சம் எடுக்கலான்னு போனேன். கொக்கோ பீட்டை கொஞ்சம் தான் இருக்குது, காலி ஆயிடுச்சு. அது மேலே வந்து கொக்கோ பீட் நம்ம மூடி விட்டிங்கன்னா சூப்பராக முளைச்சி வரும். உருளைக்கிழங்கு பற்றி சொல்லவே வேணாம். அதோட டேஸ்ட் எல்லாருக்குமே, குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காய்கறினா உருளைக்கிழங்கு தாங்க. இந்த தண்ணி விடுறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம் உருளைக்கிழங்குக்கு. நாம் வந்து தண்ணி எப்படி அதில் இரு போதுமா, தண்ணி அதுக்கு தேவைப்படுதான்றது எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, ஒரு சின்ன குச்சியை எடுத்து உள்ள மண்ணுக்குள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா மண்ணில் மண் வந்து ஒட்டி இருந்ததுன்னா தண்ணி தேவைப்படாதுங்க. மண் ஒட்டாமல் அந்த குச்சி குச்சியில் மண் ஒட்டாமல் இருந்ததுன்னா தண்ணி தேவைப்படும். அது கூட நம்ம தெளித்து தான் விடணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் இன்றைக்கி எல்லாமே நம்ம வந்து அஞ்சு இது நடவு பண்ணிட்டோம். இப்போ லேசாக தண்ணி விடுற பாருங்கள். தண்ணி கூட நான் நிறைய விடலை, ஓஸ்டெல்லாம் வச்சு விடக்கூடாது. இந்த மாதிரி இந்த தண்ணி வந்து என்ன தண்ணினா, இதுக்கு முக்கியமாக பஞ்சகாவியம் போட்டு தெளித்து விடுவாங்க. இன்றைக்கி நாம் என்ன பண்ணலாம், மீன் அமிலம் இரு ரெண்டு லிட்டருக்கு ஒரு பத்து எம்எல் மீன் அமிலம் கலந்து லேசாக நம்ம தெளிச்சு தெளித்து விட்டிங்கன்னா முளைப்பு திறன் வேகமாக இருக்கும். அதனால் முதல்ல இந்த மாதிரி தெளித்து விட்டுடலாம் பாருங்கள். மீன் அமிலம் தான் நம்ம மீன் அமிலம் எப்படி தயாரிக்கிறதுன்ற பற்றியும் நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். கண்டிப்பாக மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க மீன் அமிலம் கண்டிப்பாக தயாரித்து நீங்களே பயன்படுத்தலாம். வெளியில் வாங்கினீங்கன்னா வந்து ஒரு லிட்டருக்கு இரநூத்தம்பது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து மீன் எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. மீன் நம்ம அமிலம் வந்து கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாட்டு சக்கரை மட்டும் நிறைய போட்டு விடுவாங்க. நம்ம வீட்டில் தயாரிச்சிங்கன்னா எந்த மெஷர்மெண்ட்டில் தயாரிக்கணுன்றதை பற்றியும் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மீன் அமிலத்தை லேசாக பாருங்கள், லேசாக தான் தண்ணி விடுறேன். முதல்ல வைக்கும் போதே லேசாக தண்ணி விட்டால் போதும்.
ட்ரைனேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க உருளைக்கிழங்கு. இது தெரியாமல் தான் நான் மூணு தடவை ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணமே அதுதான். இப்போ இந்த மாதிரி மீன் அமிலத்தை ரெண்டு லிட்டர் தண்ணியில் பத்து எம்எல் கலந்து நல்லா ஷேக் பண்ணிவிட்டு இப்போ ஊற்றிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு என்னென்னா, இதுக்கு உரங்கள் என்னென்ன போடணும் அப்படின்னா, அதாவது வளர்ந்த பிறகு தான், பெரிய தொட்டியில் மாற்றும் போது தான் நீங்கள் உரங்கள் போட வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து நமக்கு என்ன பண்ணணும்னா, பஞ்சகாவியமும் நமக்கு தெளித்து விடலாம், தொழு உரம் போட்டு விடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து முள் கத்திரிக்காய் விதைகள் போட்டு சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது வந்து பக்கத்தில் காலிஃப்ளவர், அதுவும் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்குங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் பெருசான பிறகு தான் எல்லாமே எடுத்து வேறு தொட்டிகள் ரெடி பண்ணணும். முக்கியமான வேலை மாடி தோட்டத்தில் என்னென்னா, தொட்டி மண் கலவை போட்டு தொட்டி ரெடி பண்ணுறது தாங்க. இதில் வந்து கேபேஜ் போட்டிருந்தேன், முட்டைகோஸ், ஆனால் வரவே இல்லை. இதுவும் ஒரு கேபேஜ் தான், சின்னதாக, அது ஆடி மாதத்தில் போட்ட கேபேஜ், அதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பாருங்கள் என்னென்னா, பூண்டு இந்த வாட்டி புதுசாக ட்ரை பண்ணது பூண்டு தான். அதை வச்சிருக்க நல்லா முளைச்சி வந்திருக்கு. இதே நம்ம எடுத்து வைக்கணும். மழை பெஞ்சிட்டே இருக்கிறதால எடுத்து வைக்காமல் நான் விடுறேன். ஏன்னா பூண்டு கூட தண்ணி தேவையே படாதுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டால் போதும். அதனால தான் அதை அப்படியே வச்சு விட்டுட்டேன். இப்போ இது எல்லாமே என்ன பண்ணலாம், மழை இப்போ அடிக்கடி நம்ம சென்னையில் வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ இதை எடுத்து வெயிலும் இருக்கணும், மழையும் அது மேலே விடக்கூடாதுன்ற இடத்துல ஒரு சன் சன்சைட் மாதிரி இருக்கு பாருங்கள், அதுக்கு கீழே வச்சு விட்டுட்டேன். ஸோ வெயிலும் நம்ம கிடைக்கும், மழையும் இல்லாமல் இருக்கும். இப்போ கொண்டு போய் அதை அங்கே வச்சுட்டு பத்திரமா இது முளைச்சதுக்கு அப்புறம் இதை பற்றி பல விஷயங்கள் இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன செய்யணும், தொட்டியில் மாற்றும் போது என்ன செய்யணும், அதுக்கு என்னென்ன உரங்கள் எந்தெந்த மாதத்தில் போடணும்ன்றதை பற்றி தெரிஞ்சுப்போம். இது வந்து தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது நாள் வரை ஆகுங்க உருளைக்கிழங்கு நம்ம ரெடியாக வரதுக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye.